ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆமென். ஒரு நபரை குறித்து பெருமையாய் பேசிக் கொண்டார்கள். 16 பேருக்குள் அவன் வாழ்கிறான். 16 பேர்களுக்குள் அவன் வாழ்கிறான். என்ன சம்பவம்? அந்த தம்பிக்கு 18 வயது. அவன் பேர் ரெய்மண்ட். தன்னுடைய 18வது வயது பிறந்த நாளை நண்பர்களோடு சந்தோஷமாய் கொண்டாட காரில் வேகமாய் பயணித்துக் கொண்டு தான் விபத்துக்குள் மாட்டிக்கொண்டான். விபத்துக்குள் மாட்டி அவன் சீரியஸ் ஆகிவிட்டான். மரிக்கும் தருவாயில் இருக்கும்போது உன் கடைசி ஆசை என்னன்னு கேட்டார்கள். என்னுடைய எல்லா உறுப்புகளையும் மற்றவர்களுக்கு தானம் பண்ணிக் கொள்ளுங்கள், என் வாழ்க்கை முடிகிறது, என்னால் ஒருவர் பிழைக்கட்டும் என்று சொல்லி அவன் ஜீவனை விட்டான். 50 வயது உள்ள ஒரு நபருக்கு அவனுடைய இருதயம் பொருத்தப்பட்டது. ஒருத்தருக்கு 2 கிட்னி பொருத்தப்பட்டது. கேன்சர்ல எலும்புகளை இழந்தவருக்கு எலும்பு கொடுக்கப்பட்டது. கிட்டத்தட்ட அவனுடைய எல்லா உறுப்புகளும் 16 உறுப்புகள் 16 பேர் கொடுத்து அவர்கள் வாழ்ந்தார்கள், பிழைத்துக் கொண்டார்கள். 16 பேர்களுக்குள் அவருடைய ஜீவன் இருந்தது. ஆனால் அவனுடைய ஜீவன் மரித்து விட்டது. இதை நாம் வாசிக்கும் போது, இந்த சம்பவத்தை, உண்மை சம்பவத்தை அறிந்து கொண்ட போது இயேசு கிறிஸ்துவனுடைய ஞாபகம் வந்தது. இயேசு கிறிஸ்து நமக்காக மரித்து, நமக்காக ரத்தம் சிந்தி, நமக்காக காயப்பட்டு, இயேசு பிறந்ததின் நோக்கம் நமக்காக அடிக்கப்பட, நொறுக்கப்பட, காயப்பட. அவர் அடிக்கப்பட நொறுக்கப்பட காரணம் என்ன தெரியுமா? நாம் சுகமாக வேண்டும், விடுதலையாக வேண்டும், சமாதானமாக வேண்டும் என்று இயேசு விரும்பினார். அது தேவனுடைய திட்டம். வாசிக்க கேட்கலாம்.
இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி
இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால்
உங்களில் வாசமாயிருந்தால் சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரங்களையும் உயிர்ப்பிப்பார்.
சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரங்களையும் உயிர்ப்பிப்பார்.
ரோமர் 8ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம்.
ரோமர் 8ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரங்களையும் உயிர்ப்பிப்பார். அந்த ஆவி உங்களுக்குள் வாசமாயிருந்தால். அவன் மரித்து விட்டான். ஆனால் அந்த 18 வயதுள்ள பையனுடைய 16 உறுப்புகள் மற்றவர்கள் ஜீவன் பெற அது காரணமாயிற்று. இன்றைக்கும் அப்படி தானம் பண்ணுகிற நேரம் உண்டு. கண் தானம் பண்ணுவார்கள், எல்லாவற்றையும் தானம் பண்ணுவார்கள். இன்றைக்கு நடைமுறையில் இருக்கிறது. அது எத்தனை உண்மை! அல்லேலூயா. நாம் சாக வேண்டிய இடத்துல நமக்காக இயேசு மரித்தார், நாம் உயிரோடு இருக்கிறோம். நாம் சாபமாக இருக்க வேண்டிய இடத்துல அவர் நமக்காய் சாபமானார், நம்மை ஆசீர்வதித்தார்.
நாம் பாவியாக இருக்க வேண்டிய நேரத்தில் நமக்காக அவர் பாவமானார். Hallelujah, praise the Lord. நாம் பரிசுத்தமாய் மாறினோம். அவருடைய ஜீவன் நமக்குள் வாசமாக இருக்கிறது. அதுக்கு தான் இயேசு பிறந்தார், அதுக்காக தான் இயேசு மரித்தார், அதுக்காக தான் இயேசு உயிர்த்தெழுந்தார். அந்த இயேசுவை நம்புங்கள், அந்த இயேசுவை சுவாசிங்கள், அந்த இயேசுவை ஆராதிங்கள், அந்த இயேசுவை நேசிங்கள், அந்த இயேசுவுக்காக வாழுங்கள். கர்த்தர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். அதனால் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். அந்த இயேசு உங்களுக்குள் இருக்கிறார்ங்கிற உணர்வோடு தைரியத்தோடு வாழுங்கள். ஆண்டவர் கிருபை கொண்டிருப்பதாக. ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டு கிருபை உங்களை தாங்குவதாக. ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, பரிசுத்த பிள்ளையாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். நீர் தந்த ஆசீர்வாதமான நல்ல காலை நேரத்துக்காக ஸ்தோத்திரம். கிறிஸ்து எங்களுக்குள் வாசம் பண்ணுகிறாருங்கிற உணர்வோடு அறிவோடு வாழ உதவி செய்யும். பிள்ளைகளை நன்மை கிருபை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.